Hello viewers, welcome back to our channel Bible Baby Steps. இந்த ஈவினிங்கில் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனல் வளர்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். உங்களால் இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. இந்த குறைவான காலத்தில் நம்ம சேனல் வளர்ச்சி அடைக்கிறதுக்கு முழு காரணமும் நீங்களும் கடவுளும் தான். So I am so happy to talk today on the topic about abundance. அபண்டன்ஸ்னால் என்ன? எனக்கு அபண்டன்ஸ் வேணும் என் வாழ்க்கையில். நம்ம வாழ்க்கையில் அல்லாத நம்ம கேட்கறது abundance. So what is abundance? அபண்டன்ஸ்னால் ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய பதவி, லாட் ஆஃப் ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய தொகை என்னை வந்து சேரணுன்றது கிடையாது. இதெல்லாம் அபண்டன்ஸ் தான். ஆனால் இதுக்கு மீதியும் ஒரு அபண்டன்ட்டான ஒரு லைஃப் இருக்குது. அந்த அபண்டன்ட்டான லைஃப் இருந்தால் இதெல்லாம் தானாக நம்மக்கிட்ட வந்து சேரும். அந்த அபண்டன்ஸ் தான் happiness, feeling of peace and feeling of harmony within and without, within yourself and with in the outermost perspective of yourself, your inner alignment and your outer alignment. So அதுதான் அபண்டன்ஸ். நம்ம வாழ்க்கையில் நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் இதெல்லாமே இருந்தால் நமக்கு தானாக நமக்கு பதவி, பொருள் எல்லாமே நம்ம வந்து சேரும். ஸோ நம்ம அபண்டன்ஸ் வந்து நம்ம கேட்கும் போது கடவுள்கிட்ட எனக்கு நிறையா காசு கொடுங்க, நிறையா பணம் கொடுங்க, எனக்கு பெரிய பதவி கொடுங்க, எனக்கு அது வேணும் இது வேணும், நீங்கள் வேர்ல்ட்லி திங்ஸ், உலக காரியங்களை கேட்காம உங்களுக்கு சமாதானம் உண்டாகிற மாதிரி உங்களுக்கு உள்ளார்ந்த கார காரணங்களை நீங்கள் வந்து கேட்கறதுல எந்த தப்புமே கிடையாது. ஸோ அதை கேட்கும்போது நம்ம எப்போ கே எப்படி கேட்கணும்னா, நம்ம வந்து ஜீசஸோட ரூட்டடாக இருக்கணும். ரூட்டட்னா என்ன? அவர் தான் வேறு, நம்மளாம் வெறும் கிளைகள் மட்டும்தான். அப்படி நம்ம கேட்டோம்னா நமக்கு தேவையான மீதி எல்லா விஷயம், பணம், காசு, பதவி எதாக இருந்தாலும் நீங்கள் விருப்பம் இல்லைன்னா கூட உங்களை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வச்சிடும். ஸோ நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ணுவோம். நம்ம வந்து இப்போ வந்து தக்காளி செடி, தக்காளி விதையை கீழே போட்டோம்னா தக்காளி பழம் தான் வரும். அதுதான் வந்து இங்கே எக்ஸாம்பிள். ஸோ நம்ம வந்து என்ன நம்ம வந்து கெட்டதெல்லாம் விதைச்சோன்னா கெட்டது தான் அறுவடை பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து அடுத்தவங்களை துன்புறுத்தாமல் தம்மையும் துன்ப நம்மளையும் துன்படுத்தாத வகையில் வாழ கற்றுக்கணும். அதை மன்னிப்பு குணம், லவ், சமாதானம், அன்பு, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு நம்மளும் கொடுக்கணும்.
மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். நம்ம லைஃப்பையும் ஈஸியாக்கணும், மற்றவர்கள் லைஃப்பையும் ஈஸியாக பார்க்கணும். ஸோ கில்ட் அண்ட் ஷேம் வந்து ரொம்ப ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர் இந்த உலகத்தில் இப்போ வந்து நம்மள எல்லாரையும் தாக்கிக்கிட்டு இருக்குது. இந்த கில்ட் அண்ட் ஷேம் எப்படி வருதுன்னா, நிறையா கெட்ட பழக்கங்கள். கெட்ட பழக்கங்கள் மீன்ஸ் டுடே டைம் ஆஃப் ஏஜில் வந்து ஈஸியாக நம்ம வந்து ஒரு அடிக்ஷனுக்கோ நம்ம நிறையா பேட் பிஹேவியர்ஸ்க்கு ஈஸியாக நம்ம துணை போகிறது வந்து ஈஸியான. This is age of information. நிறையா இன்ஃபர்மேஷன் நமக்கு வருது, அது நல்லதும் வருது, கெட்டதும் வருது. நம்ம எந்த இன்ஃபர்மேஷனை வந்து வாங்குறோன்றது ரொம்ப முக்கியம். நம்ம கெட்ட இன்ஃபர்மேஷனை வாங்கிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம அறுவடை பண்ணுறதுலாம் கெட்ட இன்ஃபர்மேஷனாக தான் இருக்கும். நம்ம எந்த இன்ஃபர்மேஷனை விதைக்கிறோமோ அதே இன்ஃபர்மேஷன் தான் நமக்கு திரும்ப வளரும். நம்ம கெட்டதை பார்த்தோம்னா, கெட்டதை பேசணும்னா, கெட்டதை செஞ்சோம்னா நமக்கு திரும்ப என்ன வரப்போகுது? கெட்டது தான் வரப்போகுது. ஸோ நம்ம வந்து நல்ல விஷயங்கள் சேகரிக்கலாம், நல்ல விஷயங்களை விதைக்கலாம், நல்ல விஷயங்களை பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் பேசலாம், நல்ல விஷயங்களை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். நல்ல விஷயங்களை பேசலாம் போது தான் ஞாபகம் வருது, நம்ம நாக்குக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நம்ம என்ன விஷயங்கள் பேசுகிறோமோ அதே விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்லேயும் நடக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம் நம்ம நாக்கு. நம்ம நாக்கு வந்து இருதயத்தோட ரூட் ஆகிருக்குது. நம்ம பேசுறது நம்ம இருதயம் வந்து அது அப்படியே நமக்கு வந்து நம்மளை மாற்றுது. நம்ம கெட்ட விஷயங்கள் பேசுகிறோம், காசிப் பண்ணுறோம், கெட்ட வார்த்தைகள் பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம இருதயம் அதே மாதிரி மாறிடும். நம்ம இருதயம் என்ன சொல்லுதோ அதை தான் நம்ம மூளையும் கேட்கும், நம்ம மைண்டும் கேட்கும். ஸோ எல்லாமே வந்து interconnected, everything is connected, எல்லாமே கனெக்ட் ஆகிருக்குது. ஸோ நம்ம நல்லதையே செஞ்சு நல்லதையே பேசணும்னா, நம்மளும் நம்மளுக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லதாக மாற்றணும்னா நம்மளுக்கு அவுட்டர் லைஃப்பில் இருக்கிறதும் நல்ல விஷயங்களாகவே நடக்கும். So this is how abundance begins. நம்ம அபண்டன்ட்டான விஷயங்களை பேசுவோம். எனக்கு வந்து இது கிடைக்க போகுது, எனக்கு இது வந்து இது நடக்க போகுது அப்படின்னு ஃப்யூச்சர் டென்ஸில் சொல்லாமல், எனக்கு இது நடந்துருச்சு, எனக்கு இது கிடச்சிருச்சு, எனக்கு வந்து சமாதானம் என் வாழ்க்கையில் உண்டாயிடுச்சு, என் ரிலேஷன்ஷிப்பில் சமாதானம் நிலவிடுச்சு, என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வேலையில், என்னுடைய ஃபைனான்ஷியல் லைஃப்பில் சமாதானம் ஏற்படுத்திடுச்சு, கடவுள் மூலமாக நான் நிம்மதி அடைந்து விட்டேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக என்ன நடக்கும்? அப்படியே தான் நடக்கும். ஏன்னா நம்ம வந்து நடந்துருச்சு அப்படின்னு நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்கிறோம். ப்ரெசன்ட் டென்ஸில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது எப்படி நடக்கும்ன்றதை போட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, மனசை போட்டு குழப்பிக்கக்கூடாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து இப்படி தான் வேணும், இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நமக்கு வந்து நம்ம கேட்ட விஷயங்கள் அனைத்தும் நடக்க வேண்டும், இந்த வழியில் நடக்கணும், இந்த டைமிங்கில் நடக்கணும், நாளைக்குள்ளே நடக்கணும் நம்ம நினச்சோன்னா அது வந்து தப்பு.
நம்ம நினைக்கிற விஷயங்கள் வந்து நமக்கு நடந்துருச்சு, அதுக்கப்புறம் அது எப்படி நினை நடக்கணுன்றதை வந்து விட்டுட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடணும். அது வந்து தானாக நடக்கும். அதுதான் நம்பிக்கை. அதுதான் நேற்று பார்த்தா அந்த மஸ்டர்ட் சீட் அளவான ஃபெய்த். ஸோ அவுட்கம்லேருந்து நம்ம டிட்டாச் ஆகிருக்கணும். ஒன்று வாட்டி சொல்கிறேன், அவுட்கம்லேருந்து நம்ம டிட்டாச்சாக இருந்து நம்ம ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருந்து ஹாப்பினஸோட எனக்கு நடக்க வேண்டிய அனைத்தும் நடந்து விட்டுடுச்சு அப்படின்னு நினச்சி ஒரு நிம்மதியோட சமாதானத்தோட நம்ம மனசை நம்ம மாற்றிக்கிட்டோம்னா நம்ம உள்ளே இருக்கிற heart, mind, body, soul, our brain, our whole everything will change accordingly. And as it changes, anything, as I said before, it is connected. உள்ள எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வெளியிலே என்ன பண்ணுவோம், அமையும் நமக்கு. So this is the message for today. I hope you like it. We wanted abundance, we got abundance. நமக்கு அபண்டன்ஸான விஷயங்கள் நடந்து விட்டது. அது எப்படி நடக்கும்ன்றது கடவுள் கையில் இருக்குது. நம்ம செய்ய வேண்டியது அதுக்கான முயற்சிகள் எப்படி செய்யணும், நிம்மதியோட சமாதானத்தோட அது நடந்துருச்சுன்ற வகையில் நம்ம செய்யணும். So this is the message for today in our Bible Baby Steps. Hope you liked it. Thank you for watching. Subscribe if you're not subscribed to the channel, and I'll see you tomorrow. Thank you. Bye.